கூமாப்பட்டி வந்து கூவம்பட்டியாக போச்சு. சமூக ஊடகங்கள்லேயே வந்து ஒரு ஃபோட்டோலேயே போட்டு வீடியோ பேசணும், இவ்வளோ தரணும், அவ்வளோ பேசணும், இது பண்ணணும், இவ்வளோ காசு அனுப்பணும், நம்ம செக்ஸியாக பேசணும்னா இவ்வளோ தரணும், இந்த மாதிரி வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே நடிகர்கள், நடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஆனால் நடிப்பில் வந்து நீங்கள் வந்து அவருடைய உடம்பு அளந்து காட்டுற மாதிரியெல்லாம் இருக்குல்ல, மக்களை ஏமாத்துகிற விஷயம். ஆனால் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்க, உண்மை அது உண்மைதான், லவ் பண்ணுறாங்க.
உண்மைங்களா
அதனால தான் உங்களுக்கு அதை அந்த பொண்ணை அனுபவிக்க முடியும். நான் பண்ண வேண்டியதானே அடுத்து நீ பண்ண போகிற, நான் அவளை துரத்தி துரத்தி ரேப் பண்ண போகிறேன், நீ காதலிக்கிறேங்கிற பேரில் அவரை ரேப் பண்ண போகிற, இதில் இதுக்கு என்னையா வித்தியாசம் இருக்குது?
சார்? வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மக்கள் மத்தியில் செலிபிரிட்டி ஆகணும் அப்படின்னா ஹார்ட் ஒர்க், முயற்சி, அதற்கான பயிற்சி, அப்புறம் அதிர்ஷ்டம், இத்தனையும் இருந்தாதான் மக்கள் மேலே செலிபிரிட்டியாக கொண்டாட முடியுன்ற ஒரு காலகட்டம் இருந்தது சார்.
ஆமாம்.
ஆனால் இப்போ நான் மக்கள் மத்தியில் கொண்டாடணும் அப்படின்னா மக்களுக்கே நான் வந்து கொண்டாடக்கூடிய ஆள் அப்படின்னு நான் காமிச்சா போதும், மக்கள் என்ன கொண்டாடுவாங்கன்னு சொல்லி இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து வளர்ந்துட்டு இருக்கு. அதில் முக்கியமாக கூமாப்பட்டி தங்கப்பாண்டியன் அவரோட வளர்ச்சியை வந்து அசுர வளர்ச்சி அப்படின்னு தான் சொல்லி, ஏதோ ஒரு கிராமத்துல ஏங்க இங்க வாங்கன்னு அந்த ஒரு வார்த்தை மூலம் ஃபேமஸ் ஆகி இன்னைக்கு வந்து செலிபிரிட்டின்ற ஒரு கேட்டகரியில வந்திருக்காரு சார்.
ம் Okay okay.
முதல்ல இவரோட அந்த வளர்ச்சி பத்தி சொல்லுங்க சார். சாதாரண கிராமத்துல வந்தவர் எப்படி இந்த அளவுக்கு?
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கிறுக்குத்தனமாக பண்ணுறது, அல்லது ஏதாச்சும் ஒரு முன்னே வந்து உங்களுக்கு வேறு மாதிரி இது பண்ணி, இப்போ வந்து கோமாளித்தனமாக கிறுக்குத்தனமாக ஏதாச்சும் ஒரு மக்களை வேற கொஞ்சம் குஷிப்படுத்துகிற மாதிரி, அல்லது சில இவர் ஒருத்தர் இன்னொருத்தர் முத்து திட்டுவார்ல, என்னென்னமோ ஒரு அசிங்கமான திட்டெல்லாம் திட்டி அவர் ஒரு இது பண்ணிகிட்டு இருப்பார். முத்து அப்படின்னு ஒருத்தர் முன்ன இதே மாதிரி தானே வளர்ந்தார் அவரு கூட.
ஜிபி முத்து
ஜிபி முத்து இப்படி தானே வளர்ந்து சினிமா வரைக்கும் வந்துட்டார்ல அவர். இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் அவர் என்ன அசிங்கமான திட்டிட்டு தான் இருந்தது. இந்த மாதிரி ஏதாச்சும் இன்றைக்கி வந்து யதார்த்தமாக பேசுகிறோம் அல்லது இயல்பாக பேசுகிறோம், இயல்பாக இருக்கிற விஷயத்த சொல்கிறோம் அப்படிங்கிறனால இப்படி சொல்லிவிட்டு இவங்க ஏதாச்சும் நாங்கள் யதார்த்தமாக காதலிக்கிறோம், யதார்த்தமாக விரும்புகிறோம் அப்படிங்கிறோம். இன்னொருத்தர் நான் ஃபேமிலியில் இன்னொரு அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் இது போட்டுட்டு வர்றாங்க சில ஃபேஸ்புக்கில். உங்கள் தங்கச்சியே இவங்களை இது பண்ணுற மாதிரி, தங்கச்சியே வந்து இவங்க வந்து அவரை லவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி, இவர் தங்கச்சியை லவ் பண்ணுற மாதிரி, தங்கச்சி திடீர்னு கதவு சாத்திட்டு இவர் அப்படியே அப்படியே ஒரு இது ஒரு போர்வையை வச்சு அப்படியே மறைச்சிட்டு போகிற மாதிரி இதெல்லாம் இது பண்ணியிருப்பாங்க. புருஷன் பொண்டாட்டி தான் பண்ணுறாங்க இது. அவங்க கூட அந்த பொண்டாட்டியுடைய தங்கச்சி கூட வர்றாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு காசுக்காக நடக்கிறது. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா துணியை அப்படியே லேசாக லேசாக அப்படியே தூக்கி அது ஒரு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இது இந்த வந்து ஃபேமஸ் ஆகணும்னு அது காசுக்காக. இன்னும் சில பேர் வந்து நான் வந்து ஒரு ஒரு நான் எனக்கு 40 வயசு ஆச்சு, நான் விடோ ஆகிட்டேன், எனக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வந்து நான் வந்து எனக்கு ஒரு அழகாக ஒரு நல்ல இவர் தேவை, நல்ல ஒரு வண்டிக்கு ஒரு வண்டியை நல்லா ஓட்டக்கூடிய ஒருவர் தேவை, என்கிட்ட நல்ல சொத்து இருக்குது, நான் இந்த வேலையில் இருக்கேன், இவ்வளோ சம்பாரிச்சிட்ருக்கேன், நீங்கள் வந்து எனக்கு இது பண்ணலாம் அப்படி இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அவ்வளோ சொத்து இருக்கிறவ என்னத்துக்கு நீ மற்றவங்களாம் ஊர் ஊராக கூவி கூவி கூப்பிட்றேன்னு சொல்ல தோணும். ஆனால் இந்த மாதிரி எல்லாம் பல வகையில் வந்து மக்களை ஏமாற்றி மக்களை வந்து இது பண்ணி அதை வந்து சம்பாதிக்க ஒரு கோஷ்டி இருக்குது. இது வந்து இன்னும் நிறைய இருக்குது. அதில் முன்னெல்லாம் வந்து ரோடோரமாக நின்று தான் ஃபோட்டோ காட்டி ரோடோரமாக நின்று சிக்னல் கொடுத்து தான். இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்கள்லேயே வந்து ஒரு ஃபோட்டோலேயே போட்டு நீங்கள் இந்த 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 வீடியோ பேசணும், நான் இவ்வளோ தரணும், அவ்வளோ பேசணும், இது பண்ணணும், இவ்வளோ காசு அனுப்பணும், நம்ம செக்ஸியாக பேசணும்னா இவ்வளோ தரணும், இந்த மாதிரி வந்துட்டாங்க. அதாவது ஏறக்குறைய எங்கள் காது பக்கம் பாக்கெட்லேயே வந்துட்டாங்க. தேவைன்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதை சீட்டு எப்படி ஒரு சூதாட்டமோ அதே மாதிரி தான் இதுவும் வந்து ஒரு செக்ஸ் ஆட்டமாக போயாச்சு. இதை வந்து அதை வச்சு ஒரு வியாபாரம் நடந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி இதில் வந்து அது வந்து இதெல்லாமே வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு குற்றமான செயல்கள் தான். ரோடோரமாக நின்று கூப்பிட்றதுக்கும் இதுக்கும் ஏறக்குறைய சில பேர் வந்து மாடியிலேருந்து கூடும்போது அதுக்கான சம்பவம் இது வேறு, ரோடோரமாக நிற்கும்போது அதோடைய வாடகை வேறு, 500 300. அது ஒரு பெரிய அவங்க ஒரு துணை நடிகையாவோ பெரிய நடிகை ஆகிட்டா லட்சங்கள் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி கேட்டகரியெல்லாம் இருக்குது. சில பேர் ஒவ்வொருத்தர் அந்த ஒரு மாஸ் உள்ள ஒரு ஒரு அதுக்கு அடிக்கடி டிவியில் வர்றவங்க இதில் வர்றவங்க வரும்போது அவங்களுக்குள்ள அந்த கிரேட் அவங்களுக்குள்ள சம்பளம் எல்லாம் ஏறிட்டே போகும். இதெல்லாம் இப்படி பல வகையில் ஏமாத்துகிற கோஷ்டி இருந்துகிட்டு இருக்கு.
சார், நீங்க ஏன்
அதில் இவங்களும் வந்து ஏறக்குறைய இவரும் வந்து ஆரம்பத்தில் வந்து வந்து இந்த மாதிரி வந்திருக்கார். அவர் சாதாரண கிராமத்துலேருந்து வந்திருக்கார். கிராமத்துலேருந்து வந்தப்போ அவர் வந்து அந்த கிராமத்துடைய அழகியல் சொல்லலாம், அல்ல கிராமத்தில் அவர் பட்ட விஷயங்கள் சொல்லலாம். கிராமத்தில் சொல்லப்படாத கதைகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் சொல்லி சில பேர் சாணின்னு ஒரு இது ஒன்று வச்சுருக்க சேனல்னு வச்சுருக்காங்க, நிறைய வச்சுருக்காங்க.
எருமசாமி
இந்த மாதிரி எருமசாணி, இந்த மாதிரி பல வகையில் பல ஒவ்வொருத்தர் ஒரு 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 ஏதாவது ஒரு இதை வச்சுட்டு பண்ணிட்டு போகிறாங்க. இவர் வந்து வேறு மாதிரி அந்த ஒரு பெண்ணோடு சேர்ந்து காதலிக்கிற மாதிரி, ஒரு டாவடிக்கிற மாதிரி, அல்லது ஒரு அவருடைய உடலை அளக்கிற மாதிரியெல்லாம் தான் வச்சுட்ருக்காரு.
சார், இவர் வந்து ஒரு இன்டர்வியூல ஒரு விஷயம் சொன்னார்.
ம்.
ஒரு நெறியாளர் கேட்டேன், நீங்க எதுக்கு உங்க ஊரை வந்து ஃபேமஸ் ஆக்குனீங்க? அதுக்கு அவர் விஷயம் என்ன சொன்னாருன்னா, நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போனேன்.
ஆமாம்.
போகும்போது ஒரு கொடைக்கானல் போனோம், ஒரு இடத்துக்கு போனால் எனக்கு வந்து போதிய பணம் என்கிட்ட இல்லை, அதனால அதனால போக முடியல.
ம்.
அப்போ நான் முடிவு பண்ணேன், என்னோட ஊரை வந்து ஃபேமஸ் ஆக்குறேன்னு சொல்லி தான் இப்படிலாம் நான் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு.
ஆமாம்.
ஆனா இவர் அந்த வீடியோ போட்டப்ப நிறைய பேர் வந்து நம்பி போனாங்க, இவர் சொல்ற மாதிரி அந்த ஊர் அப்படிதான் இருக்கும் போல.
ஆமாம்.
ஆனா அங்க போயிட்டு வந்தவங்களுக்கு ஏமாற்றம் தான் வந்துச்சுங்களே.
ஆமாம். அந்த ஊரை பற்றி நானும் கேள்விப்பட்டேன். அந்த ஊரை வந்து போனால் அங்கே ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி வந்து அது இருக்கும் இது இருக்கும்னு சொல்லி அவர் அந்த இது போட்டிருந்தார். அது போயிட்டு வந்தவங்க வந்து நிறைய பேர் வந்து கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து நீங்கள் ஊரை ஃபேமஸ் ஆக்குறேன்னு சொல்லிட்டு ஊரை வந்து நீங்கள் வந்து ஒரு அவப்பேரை ஏற்படுத்தி ஊரையே வந்து இது கெட்ட ஊர், ஏமாத்து பயலுங்க இருக்கிற ஊருங்கிற மாதிரி ஆயிடுது இல்லை. அது இந்த ஊரை நீங்கள் எங்கே நல்ல பேர் எங்கே வாங்கி கொடுத்தீங்க? கிராமத்துலேருந்து வந்து நீங்கள் கிராமத்தை வந்து நீங்கள் அவப்பேர் வாங்கி கிராமத்தை வந்து இப்போ கெட்ட பேர் தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆனா சொன்ன ஃபேமஸ் ஆகிட்டாரு சார். இப்ப அந்த ஊர் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுங்களே.
இவர் ஃபேமஸ் ஆகிட்டார், அந்த ஊருக்கு அந்த இது இல்லைல்ல. அதனால் ஊருக்கு டூரிஸ்ட் யாராவது வருவாங்களா இப்போது?
இல்லைங்களே
இல்லை இல்லை, அந்த ஊருக்கு அந்த கெட்ட பேர் தானே. இவர் ஃபேமஸ் ஆகிட்டார். அதாவது இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பொய் சொல்லி நான் வந்து ஃபேமஸ் ஆகுறது தான் அது. அது அப்படி தான் இருக்கார் அவர். இப்போ அந்த பெண்ணை வச்சு இப்போ ஃபேமஸ் ஆகுறாரு.
சார். இப்போ நீங்க சொன்னீங்க அந்த பெண்ணை வச்சு ஃபேமஸ் ஆகுறாரு அப்படின்னு.
ஆமாம்
அதான் சார், இப்போ சாதாரண ஒரு கிராமத்துல பிறந்த இவரோட சொந்த பொய்யோ இல்ல உண்மை சொல்றாரோ, ஆனா சொந்த முயற்சி மூலமா ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு போயிருக்காரு.
ஆமாம் ம்
அங்க போன பிறகு சாந்தினின்னு ஒரு பேரோட சேர்ந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில வந்து ஒரு ஷோ பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஷோ நீங்களே பார்த்திருப்பீங்க.
ஆமாம் ஓகே
ஆனா அந்த ஷோ வெளியே வந்த பிறகு இவர் மாதிரி நிறைய ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வர ஆரம்பிச்சுது. என்னப்பா இது, இது வந்து ஒரு ஷோ, ஆனா அது ஷோ மாதிரி நடக்கிறது கிடையாது, இவரால வந்து அப்படி ஒரு கண்டென்ட்ஸ் தான் ஒரு பங்கேற்பாளராக நடக்கிறது கிடையாது, வேற மாதிரி பண்றாங்களப்பா அப்படின்னு சொல்லி நெகட்டிவ்லாம் வந்துச்சு சார்.
ஆமாம் ஆமாம்.
அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது நீங்கள் வந்து ஒரு ஷோவாக நீங்கள் இருந்து அதுலேருந்து ஏதாச்சும் ஒன்று ஒரு படிப்பினை சொல்லணும், அல்லது நீங்கள் காதலிக்கிறவங்க இப்படி நடந்துக்கிட்டால் நல்லது, இந்த மாதிரி ஆணவ கொலை வராது, இதுலேருந்து தப்பிக்க என்ன விஷயம், இந்த மாதிரி சொல்லலாம். நீங்கள் காதலிக்கிற மாதிரி சில ஹிந்தியில் சில சீரியல்லாம் வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி அதாவது ஒரு வாட்ச்மேனாக நின்றுட்டு இருப்பான். வாட்ச்மேனை வந்து ஒரு அவனை வந்து ஒரு சாப்பாடு கொண்டு வந்து வாசலில் உட்காந்து சாப்பிடும்போது ஒரு மேனேஜராக இருக்கிறவங்க திட்டுவாங்க. ஏன் திட்டுற அப்படின்னா, இல்லை அவன் இங்கே அசிங்கப்படுத்துகிறான் அப்படி இப்படின்பாங்க. ஆனால் அவன் வந்து நல்லா படிச்சிருப்பான். அதுக்கு பிறகு அந்த ஓனர் வரும்போது, நீ என்ன நீ இவ்வளோ படிச்சிருக்கியே, நீ ஏன் இங்கே இருக்க? இல்லை எங்கள் அப்பா தான் இருந்தார், அவருக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் இங்கே நிற்கிறேன். இப்படி ஒரு படிப்பினையோடு ஒன்று சொல்லியிருப்பாங்க. இன்னும் வெவ்வேறு வகையிலே சொல்லியிருப்பாங்க. இன்னொருத்தர் வந்து ஏதோ ஒரு பொண்டாட்டியை வச்சு வேற ஒரு மேட்ரு ஒன்று லாஸ்ட் டைம் ஒன்று பார்த்தேன். அந்த மாதிரி நிறைய வரும். இதை வந்து நீங்கள் வந்து வேற ஒரு விஷயமா சொல்லணும். இதை வந்து நீங்கள் லாஸ்ட் டைம் ஏதோ ஒன்று போட்டிருப்பார் பாருங்கள். அந்த பெண்ணை வந்து நீங்கள் லவ் பண்ணுறீங்களா, இது பண்ணுறீங்களா, லவ் பண்ணலையா இல்லையா வேறு. இப்போ என்ன சொல்கிறேன், நாங்கள் இப்போ லவ் பண்ணல, நாங்கள் வந்து ஒரு ரெண்டு பேருமே நடிகர்கள், நடிச்சிட்ருக்கோம் அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஆனால் நடிப்பில் வந்து நீங்கள் வந்து அவருடைய உடம்பை அளந்து காட்டுற மாதிரி எல்லாம் இருக்குல்ல, அவங்க உடம்புல ஊறுற மாதிரி எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நடிப்புன்னு சொல்ல முடியாது.
அது ஒரு எபிசோட கூட நிலவே கொண்டு வந்த பாட்டுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து அது எப்படி ஏத்துக்குதுன்னே தெரியல சார்.
ஆமாம் ஆமாம்.
ஒரிஜினல் மாதிரியே இருக்கு.
அப்போது வந்து நீங்கள் வந்து ஒரிஜினலாக அப்படி இருந்தால் தான் அவங்கள இது பண்ண முடியும். அந்த அந்த பெண்ணு அந்த அதை ஏற்றுக்கிட்டு நாளைக்கு கல்யாணம் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல. அது கல்யாணம் ஆகும்போது இதெல்லாம் பாதிக்காதா உங்களுக்கு? அல்லது ரெண்டு பேரும் லவ் பண்ணிகிட்டு இருக்கணும். லவ் பண்ணிகிட்டு இருந்தால் தான் இந்த மாதிரி ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கும் ரெண்டு பேருக்கும். அதை வந்து நீங்கள் அப்புறம் சொல்லிக்கலாம், இப்போ நாங்கள் காதலிக்கிறோம்னு சொல்ல வேண்டாம், அது அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ நீங்கள் வந்து இது பண்ணிட்டு காதலிக்கிறோன்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து அது மேலே பெரிய ஈர்ப்பு வராது.
காதலர்கள் அந்த மாதிரி இருக்காங்கய்யா அப்படின்னு நீங்கள் கடந்து போயிடுவீங்க. காதலர்கள் இல்லை, ஆனாலும் கூட அந்த பொண்ணை எப்படி இவன் கரெக்ட் பண்ணுறான், எப்படி இது பண்ணுறான் அப்படிங்கிற நீங்கள் ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்துறீங்க இல்லையா, அது ஏமாத்துற மாதிரி. கூமாப்பட்டி வந்து கூவம்பட்டியாக போச்சு, கூவம் நாறுதே அந்த மாதிரி நார வச்சுட்டீங்க. ஏற்கனவே கூமாப்பட்டியை நார வச்சுட்டீங்க. இப்போ வந்து இவர் இந்த விஷயத்தை வந்து காதலுங்கிற விஷயத்தில் அது ஒரு அவருடைய புதுசு புதுசாக பண்ணுறாரு. ஆனால் வந்து எல்லோரும் ரசிக்கணும்னு சொல்கிறாரு, இது பண்ணுறாரு. அதனால் அதன் மூலமாக வந்து நிறைய நிறைய பேர் மற்றவங்களை அதே மாதிரி பண்ண ஆரம்பித்தா என்ன ஆகுது?
சில நேரம் அருவருப்பான விஷயங்களும் அதில் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க சார்.
ஆமாம், அதான் அருவருப்பான விஷயம் வந்து இவங்களும் மற்றவங்களும் பண்ணும்போது அதை இன்னும் அருவருப்பாக போயிடும். அது வேற கொஞ்சம் ஒவ்வொன்றும் மாற்றி போகலாம். ஒன்று வந்து அது இந்த மாதிரி காட்டினா தான் இதாகும்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு குத்துப்பாட்டுக்குன்னு ஆட்கள் இருந்தாங்க, நடிகைகள் இருந்தாங்க. அவங்களுடைய சம்பளம் தனியாக குத்துப்பாட்டுக்குன்னு இருந்தது. சில்க் சுமிதான்னா ஒரு ஹீரோயினுக்கான சம்பளம் வாங்கினாங்க, ஆனால் குத்துப்பாட்டுக்காக மட்டும்தான் வந்தாங்க. அப்புறம் ஹீரோயின்களை அதே மாதிரி அவுத்து போட்டு ஆரம்பித்த பிறகு உங்களுக்கு ஹீரோயின் மேலே இருந்த மரியாதை போயிடுச்சுல்ல, இதுதான் அந்த மாதிரி தான் ஏன் அப்படிங்கிற மாதிரி போயிடுது இல்லையா? அதுதான் நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லி வரும்போது, ஒரு காதலோ ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி வரும்போது அது மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும், போயிட்டே இருக்கும். அதிலே செக்ஸு வரும், காதல்னா செக்ஸு வரும், கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்குறது, அதெல்லாம் வரும். ஒரு காதல் கதையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு இன்றைக்கி இந்த எபிசோடில் இந்த ஒரு காதல் நாங்கள் சொல்ல போகிறோம் அப்படின்னு, அதை விட்டுட்டு நீங்கள் வந்து சில இடங்களில் நாரி போகிற மாதிரி நாற்றம் அடிக்கிற மாதிரின்னு சொன்னீங்கன்னா அது மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு இருந்தாலும் கூட ஒரு சில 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 நல்ல ஆட்களும் இருக்காங்க, கழிச்சட ஆட்களும் பார்க்குறாங்க, எல்லோரும் பார்க்குறாங்க. சில பேரை வந்து அதை மாற்றக்கூடியதும் உண்டு. அதை பார்த்து நாமளும் இப்படி பண்ணாங்கிற சொல்கிற ஆட்களும் உண்டு. கூமாப்பட்டி அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அது மக்களை ஏமாத்துகிற விஷயம். ஆனால் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்க, உண்மை, அது உண்மைதான், லவ் பண்ணுறாங்க.
உண்மைங்களா?
அதனால தான் உங்களுக்கு அதை அந்த பொண்ணை அனுபவிக்க முடியும்.
அது சார் ஆடியன்ஸ் கேள்வியும் அதுதான். இவங்க வந்து என்னதான் பல வீடியோக்கள் போல, நாங்க வந்து அண்ணன் தங்கச்சி, நாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன வேணா சொல்லிட்டு போங்க. ஆனா ஒரு படத்தை நெருக்கமான காட்சி நடிக்கிறாங்கன்னா அது ஓகே, அது சினிமா.
ம்
ஆனா சாதாரண ஒரு ரியாலிட்டி ஷோல, ஒரு டிவி ஷோல வந்து இவ்வளவு நெருக்கமா இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி இல்லாம இதை பண்ண முடியும்னு ஆடியன்ஸ் சில கேள்விகள் கேட்கறாங்க.
உண்டு, உண்மைதான், உண்மைதான். அது சினிமாவில் வந்து சினிமாவே சொல்லுவாங்க. சினிமா, ஒரு சினிமா கவிஞர் பற்றி அமுத பாரதின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஒரு கவிதை சொன்னார் கோடம்பாக்கத்தை பற்றி. பகலில் அண்ணே இரவில் கண்ணே அப்படின்னார். பகலில் பார்க்கும்போது என் அண்ணன் தான் கூப்பிடணும் அப்படிம்பாங்க சில நடிகர்கள். அதாவது கூட நடிக்கிறவங்க, அசிஸ்டண்ட் இந்த மாதிரி நிற்குவாங்களே அவங்களாம் அண்ணே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நைட்டில் அது பார்க்கும்போது கண்ணே ஆகிடும், மாறிடும். இது வந்து இயல்பு. அது அன்றைக்கி இருந்தது, பகலில் அண்ணே இரவில் கண்ணேன்னு இருந்தது. அது இன்னைக்கு வந்து இது வந்து ரியாலிட்டி ஷோவில் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி இல்லாமல் நீங்கள் காதலிக்காமல் பண்ண முடியாது. உங்கள் குடும்பத்தை விட்டுருவாங்களா அந்த பெண்ணோட குடும்பத்தை?
அவங்க சொல்லியிருப்பாங்க, நாங்கள் காதலிக்கிறோம், கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், அல்லது ரகசியமாக கல்யாணம் பண்ணியிருக்கலாம், அதனால தான் நாங்கள் ஃப்ரீயாக அப்படி இருக்கோம் அப்படின்னு அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க உறவினர்களை சேர்ந்து கேட்கும்போது சொல்லியிருக்கலாம், சொல்லுவாங்க வெளிப்படையாக.
ஆனா வெளிப்படை ஏன் சார் மறுக்கிறாங்க?
இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு கிக்கு இருக்குது, நீங்கள் கல்யாணம் ஆகாத வரை நீங்கள் லவர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது லவர்ஸ்ன்னு சொல்லலை, நாங்கள் வந்து காதலிக்கலை, நடிக்கிறோம் அவ்வளோதான், நடிக்கிறோம் அவ்வளோதான்னு சொல்லும்போது அது மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும் இல்லையா, அந்த வகையில் தான் இது பண்ணுறாங்க. அதனால தான் அதை வந்து நீங்கள் இழுத்துட்டே போகிறது, ஒரு கட்டத்துக்கு பிறகு அது வந்து அப்புறம் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு.
சார் என்னோட லாஸ்ட் கொஸ்டின் சார், அதாவது பாசிட்டிவ் தாட்ஸை விட மீன் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வர மூலமா அதுல ஃபேமஸ் ஆகிறவங்க தான் இப்போ சினிமா துறையில வந்து கொஞ்சம் சீக்கிரமா ஃபேமஸ் ஆகி மக்கள் மத்தியில கொண்டாடப்படக்கூடிய நடிகர் நடிகைகளா மாறுறாங்க. இப்போ மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த ஒரு ஹீரோ ஹீரோயினி அப்படின்னா கூமாபட்டி தங்கபாண்டியன் அவர்களும் சாந்தினி அவங்கள தான், இவங்க தான் வந்து அடுத்த சினிமா வந்து ஆள போறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சினிமாலாம் ஆள முடியாது.
இதை சொல்றாங்க அப்படி
ஒரு முறை இவர் சொல்லியிருப்பார், அது ராதாரவி சொல்லியிருப்பார், ஒரு ஹீரோயின் அப்படியே துரத்திட்டு படத்தில் சீனில் துரத்திட்டு வருவார், இது பண்ணுவார். அப்புறம் வந்து இவரை அடித்து துடைச்சி போயிடுவாங்க, ஹீரோ அடுத்து அடிச்சிருவார். எப்பா நான் பண்ண வேண்டியதானே அடுத்து நீ பண்ண போகிற, நான் அவளை துரத்தி துரத்தி ரேப் பண்ண போகிறேன், நீ காதலிக்கிறேங்கிற பேரில் அவரை ரேப் பண்ண போகிற, இதில் இதுக்கு என்னையா வித்தியாசம் இருக்குது அப்படிம்பார். அதுதான் இப்போ வந்து அவங்க வந்து ரியாலிட்டி ஷோங்கிற மாதிரில இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வந்து அவங்கள ஏற்றுக்குவாங்களாங்கிறது இது கிடையாது. இன்றைக்கி சினிமாவில் வந்து ஒரு படம் வரலாம், அது தேட்டரில் வருமா வராதாங்கிறது வேறு, அது ஃபேமஸாக இருக்காங்க அது வரலாம். ஆனால் எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சினிமாங்கிறது கோடிக்கணக்கு. இன்றைக்கி அன்றைக்கி மாதிரி 10 லட்ச ரூபாயெல்லாம் சினிமாலாம் முடியாது, கோடிக்கணக்கான செலவு ஆகும். அதுக்கெல்லாம் இவங்க செலவு பண்ணணும். அது வந்தாலும் யார் பார்க்குறாங்கன்னு தெரியாது. ஓடிடிக்கு வேணால் விற்பனை, ஓடிடிக்கு கூட இன்றைக்கி வாங்குறது கிடையாது. ஓடிடிலையும் பல இதுக்கு வந்தாச்சு. தேட்டரில் ஓடினா தான் ஓடிடி வாங்குறாங்க. அல்லது இப்போ இது கமிஷன் அடிப்படையில் போச்சுன்னா உனக்கு காசு தர்றேன்பா போட்டு பார், அவ்வளோதான். கொண்டாந்து போடு, எங்கள் தேட்டரில் போடு, படம் ஓடிச்சுன்னா உனக்கு காசு, இல்லாட்டி எங்கள் தேட்டருக்கு பணம் கட்டியிருப்பாங்களா, அந்த மாதிரி தான் போகும். அதனால சினிமாலெல்லாம் ஆளவும் முடியாது. விஜயே வீணா போயிட்டார், விஜய் போயிட்டார்ல, இப்போ நாயகன் வந்தால் தானே உண்டு. சரி, பிணநாயகன், சாரி, ஜனநாயகன் வந்தால் தானே உண்டு.
ஜனநாயகன் ஜனநாயகன் அது அந்த இடத்துக்கு இவர் பிடிக்க போறாருன்னு சில பேர் சொல்றாங்க. நம்ம சொல்றோம்.
வரலாம் வரலாம். ஓ, இன்னொரு த்ரிஷாவும் இவர் கூமப்பட்டி இவரை விஜயாவும் மாறலாம். அது வாஸ்தவம் தான். அந்த பனையூரில் போய் தங்கிட சொல்லிருங்க.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.